வணக்கம்ப்பா. இந்த முட்டு வலி இருக்கிறவங்க நடக்க மாட்டாங்க. நடக்கணும், கட்டாயம் நடக்கணும். வலியோடு எப்படி நடக்கிறதுன்னு கேட்பீங்க. வலியோடு எப்படி நடக்கணும்னா, இந்த கிரிப் பேண்டேஜ்னு சொல்லி விற்கும் கடைகளில், மெடிக்கல் ஸ்டோரில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து காலில் நல்லா மாட்டிக்கிட்டு அந்த முட்டிக்காலை நல்லா அசைய விடாமல் கச்சுன்னு பிடிச்சிக்கணும். அதை போட்டுக்கிட்டு நீங்கள் நடக்கலாம், மெல்ல நடக்கலாம். ரொம்ப வேக வேகமாக நடக்கணும்னு அவசியம் இல்லை. நிதானமாக நீங்கள் நடையை விட்டுறவே கூடாது. நாளடைவு உங்களுக்கு அது சரியாக போன பிறகு சாதாரணமாக நீங்கள் நடந்துக்கலாம். அப்படி நடையை மட்டும் என்றைக்குமே விட்டுறக்கூடாதுப்பா. நட நம்மளுக்கு கால் நடக்கிற வரைக்குமே கொஞ்சம் வயசானவங்களுக்கெல்லாம் அது கால் நடக்கலைன்னா போச்சு, அப்புறம் அவங்க படுத்த படுக்கையாக கிடக்க வேண்டியதுதான். அதனால் கிரிப்பு அந்த கிரிப் பேண்டேஜ் போட்டு நீங்கள் நடங்க. அதோடு நீங்கள் நைட் நேரத்தில் இந்த கால் வலி இருக்குது, முட்டி வலி இருக்குங்கும்போது ஒரு ஒரு ஸ்பூன் எள்ளை ஊற வச்சு நைட்டில் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வைங்க. ஒரு ஸ்பூன் தானே. காலைல எழுந்திரிச்சு அந்த எள்ளை நல்லா மென்று சாப்பிட்ணும். சாப்பிட்டு அந்த தண்ணியை குடிச்சிடணும். அப்புறம் இந்த முடக்கத்தான் கீரையை நீங்கள் தோசையில் போட்டு சாப்பிட்டாலும் சரி, சூப் வச்சு சாப்பிட்டாலும் சரி, அப்படி செய்யலாம். அப்புறம் பிரண்டை துவையல் இப்படி ஊட மாட செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இப்படி கவனிப்பாகவே இருந்துக்கிட்டு நீங்கள் நடக்கிறத மட்டும் விட்டுறாதீங்க. இந்த மாதிரி கொஞ்சம் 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 நீங்கள் நடந்து நீங்கள் கண்டிப்பாக அதுக்கு அசைவு கொடுக்க கொடுக்க உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் கிரிப் பேண்டேஜ் போட்டு நடங்க, மெல்ல நடங்க.